கே. சின்னசாமி, காங்கேயம்பாளையம் ஊராட்சியினுடைய முன்னாள் தலைவர் பேசுகிறேன். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ எங்களுக்கு இன்றைக்கி கிராம சபை கூட்டத்தில் முக்கியமான ஒரு தீர்மானம், காங்கேயம்பாளையம் கிராம ஊராட்சியை சூலூர் பேரூராட்சியுடன் இணைத்து சூலூர் நகராட்சியாக மாற்றி அமைப்பதை கைவிடக் கோருதல். இது ஊரில் எல்லாரும் சேர்ந்து எல்லா தரப்பினரும், விவசாயிகள், பொதுமக்கள் எல்லா அத்தனை பேரும் சேர்ந்து எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் காங்கேயம்பாளையம் ஊராட்சியை சூலூரோடு இணைப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். அரசாங்கத்தினுடைய அந்த முடிவை கைவிடுமாறு அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இது சம்பந்தமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். நிச்சயமாக எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று இந்த நல்ல நாளிலே நம்புகிறோம்.
Airforce கேட்டிலிருந்து 100 மீட்டர் 300 மீட்டர் சுற்றளவில் எந்த விதமான கட்டுமான பணிகளும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு NOC வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அது பிரகாரம் நம்ம போனோம்னா ஆதிதிராவிடர் குடியிருப்பு வந்து ஒரு 50 மீட்டருக்குள்ளே இருக்குது. அதனால் இந்த பசுமை வீடுகள்லாம் எதுவுமே வராது. அந்த சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதையெல்லாம் மாற்றணும்னா கிராம சபையாக இருந்தால் மத்திய அரசின் மூலியமாக அதையெல்லாம் கைவிட முடியும் என்பது எங்களுடைய கோரிக்கை.